குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Two D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்திக் மற்றும் அரவிந்த் சுவாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
கட்சிகளுக்கு கருப்பு பணத்தை நன்கொடையாக வழங்கும் முறையை ஒழிக்க மத்திய பாஜக அரசு தேர்தல் பத்திரங்களை நடைமுறைக்கு கொண்டு வந்தது. ஆனால் இதில் வெளிப்படைத்தன்மை இல்லை என கூறி தேர்தல் பத்திர முறையை சுப்ரீம் கோர்ட் சமீபத்தில் ரத்து செய்தது. மத்திய விசாரணை அமைப்புகளை வைத்து மிரட்டி பாஜக தேர்தல் பத்திரங்கள் மூலம் நன்கொடை பெற்றதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டின. இது தொடர்பாக ஜனாதிகாரா சங்கர்ஷ பரிஷத் அமைப்பு பெங்களூரில் உள்ள எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு கோர்ட்டில் ஏப்ரலில் மனு ஒன்று தாக்கல் செய்தது. அதில் மத்திய நிதியமைச்சர் Nirmala sitharaman, பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா, அப்போதைய பாஜக கர்நாடக தலைவர் நளின்குமார் கட்டீல், தற்போதைய தலைவர் விஜயேந்திரா, சில பாஜக தலைவர்கள், அமலாக்கத்துறை அதிகாரிகள் தேர்தல் பத்திரங்கள் மூலம் மிரட்டி பணம் பறித்ததாக குற்றம் சாட்டப்பட்டது. தேர்தல் பத்திர நிதி மோசடி தொடர்பாக இவர்கள் மீது வழக்கு பதிந்து விசாரிக்க உத்தரவிட வேண்டும் எனவும் மனுவில் கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்து வந்த சிறப்பு கோர்ட் மத்திய நிதியமைச்சர் Nirmala sitharaman உள்ளிட்டவர்கள் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்து விசாரிக்குமாறு பெங்களூரு திலக் நகர் போலீசுக்கு உத்தரவிட்டது. இந்த வழக்கின் அடுத்த விசாரணை அக்டோபர் பத்தாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மத்திய அமைச்சர் மீது வழக்கு பதிய சிறப்பு கோர்ட் உத்தரவிட்டுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.